நான் ஏன்டா உள்ள தலை விடணும்? ஆஹ் நான் ஏன் விடணும்? ம் பெயின் இருக்கு குமா, இன்ஜெக்ஷன் போட்டு இருக்கேமா, மண்டே இன்ஜெக்ஷன் போட போகணும். ஓகே ஓகே, சரியாயிரும் மூசிமா. நானும் ஒரு வாரம் கிட்ட வலி இருந்தது, வலி லைட் லைட்டா இருந்தது, அப்புறம் சரியாயிடுச்சு. ஸ்ரீகாந்த், என்ன ஸ்ரீகாந்த் சிரிக்கிறீங்க? பத்தொன்பதாவது லைக். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. ஹலோ மா மகளே, இனிய மதிய வணக்கம்மா மகளே, சாப்பிட்டியாமா மகளே? சக்திவேலப்பா, இனிதாப்பா சாப்பிடணும். மாவு அரைச்சிட்டு இருக்கேனா, கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டு சாப்பிடு. ம் ஓகே. ஆ ஓகே ஓகே முசி சிஸ்டர். ராகவன், ஆமா ஆமா, போகணும் போகணும். ஓகே ஓகே வில்லன், நன்றி வில்லன் லைக் பண்ணதுக்கு. வசந்த் வாங்க வசந்த், ஹாய் வசந்த், எப்படி இருக்கீங்க வசந்த்? கா மதிய வணக்கம், சாப்பிட்டீங்களா? உங்களை உங்களை போடலாமா டார்லிங்? சொல்லுங்க டார்லிங். நான் தான் அப்பவே சொல்லிட்டேன், உருட்டுக்கட்டை எடுத்து நாலு போடுவேன். இல்ல இருபதாவது லைக் போட்டாச்சுமா மகளே. நன்றி சக்திவேலப்பா, நன்றிப்பா. சாப்பிட்டீங்களா? சூப்பர். சாப்பிட்டியா சிஸ்டர்? சாப்பிட்டேன் தம்பி, வசந்த் தம்பி சாப்பிட்டுட்டேன். ஓ சோ கியூட். ஓகே ஓகே, நன்றி நன்றி. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டியா செல்லம்? ஆ சாப்பிட்டேன் வில்லன், நான் சாப்பிட்டேன். அக்கா ஒரு ஒரு தடவை கிரைண்டர்ல விட்டுட்டேன்னா என் பிள்ளைங்களை என் புருஷனை யாருடா பாத்துக்குவா? ஒரு தடவை விட்டா சோழி முடிஞ்சுது. ஆ யார் என்னோட பிள்ளைங்களை பாப்பா? ஸ்ரீகாந்த், ம் சொல்லுங்க ஸ்ரீகாந்த்.
நீங்க எந்த ஊர் அக்கா? இளங்கோ, நான் வந்து செங்கல்பட்டு. ஓய் வில்லன் சொல்லுங்க. சாப்பிட்டியா? சாப்பிட்டுட்டேன் வில்லன், சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். லவ். ஓ புரியலையே ராகவன். என்ன சமையல்? ரசம் சாதம் தம்பி, வசந்த் தம்பி. வீட்டுல எல்லாருக்குமே கொஞ்சம் கோல்டு ஃபீவரா இருக்கா, அதனால ரசம் சாதம் செஞ்சு உருளைக்கிழங்கு, அவ்வளவுதான். ஹாஸ்பிட்டல். ஓ ஹாஸ்பிட்டல் போனேன் போனேன் நேத்தே போயிட்டு வந்துட்டேன் ராகவன், நேத்தே போயிட்டு வந்துட்டேன். பிக் ஃபேன் அப்படிங்களா? நன்றி நன்றி. எனக்கு சிஸ்டர் வாங்க வாங்க வசந்த் சாப்பிடலாம். வசந்த் லைவில் இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள். டீ டைம்லாம் முடிஞ்சதா?